ஓகே, நம்மளோட சேனலில் கொங்கு நாட்டு அரிசி பருப்பு சாதம் எப்படி சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து துவரம் பருப்பும் எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து எண்ணெயிலே சேர்த்துக்கிறோம். தாளிப்புக்கு ரெண்டு வரமிளகா, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி இல்லைன்னா ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சேர்த்ததுக்கப்புறம் ப அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் இருக்கும், குழம்பு மிளகாத்தூளோ இல்லை சாம்பார் பொடியோ அதில் எல்லாமே நம்ம சேர்த்துருப்போம் பொருட்கள்லாம். ஸோ அதை வந்து நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டதும் இப்போ ஒன்றரை ஒன்றரை டம்ளர் வந்து அரிசியும் பருப்பும் இருந்துச்சுன்னா மூணு டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்ததும் தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிற அரிசியையும் பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்ததும் இப்போ நம்ம அதை சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் நம்ம குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சு எடுத்தால் நம்மளோட ரொம்பவே சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சமைக்கிறதுக்கு மூடே இல்லாத நேரத்தில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அரிசி பருப்பு சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து விசில் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இடித்த மிளகுத்தூள், சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் ரொ இடித்த கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். அது வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் அதையும் இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோன்னா சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரொம்பவே சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம வந்து வத்தல், அப அப்பளம், இல்லை வடகம், இல்லை பொட்டேட்டோ சிப்ஸு, இல்லை கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், இந்த மாதிரி வாழைக்காய் பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.